ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து மழை வர மாதிரி இருக்குது. சின்ன சின்னதாக வந்து தூறல் போட்டுட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்பும் ரிஷப் டேடியும் உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. இந்த கூல் கிளைமேட் வந்து, கூல் கிளைமேட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தூக்கம் சரியான தூக்கம் வரும் இல்லையா? அதனால் ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாடிக்கு வந்திருக்கேன். சூப்பர் கிளைமேட். பேக்ரவுண்ட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குல்ல? வானம் அப்படியே சவுண்டு வருது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வானம் இடி இடிக்குது, சின்ன சின்ன தூரெல்லாம் போட்டுட்ருக்கு. செம்ம கிளைமேட் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேலே வந்திருக்கேன் இப்போ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேட்டு கீழே ஓட வேண்டியதா, இல்லைன்னா மொபைல் நனைஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சிட்ருக்கு. கிளைமேட் சூப்பராக இருக்குது. வானம் இடி இடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் சூப்பராக இருக்குது. சவுண்டு கேட்குதா? வானம் இடி இடிக்கிற சவுண்டு கேட்குதா? இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் தலைக்கு குளித்தேன். தலை குளிச்சுட்டு தலை சீவிட்டு இப்போ தான் மாடிக்கு வந்தேன். மாடியில் வந்து ரீல்ஸ் எடுக்கலான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை வர ஆரம்பிச்சிருச்சு. செம்மையாக வானம் வந்து லைட்டாக இடி இடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ கீழே போகலாம். ரிஷப் ஏந்திரிச்சிருவான் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவான். மழை செம்மையாக தூர ஆரம்பிச்சிருச்சு, மொபைல் நனைஞ்சிரும். ஸோ இப்போ நான் வந்து கீழே போக போகிறேன். செம்மையாக தூரிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மழை. ஓகே, கீழே போகலாம். மழை இப்போ கொஞ்ச நேரம் நின்றுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சட சட சடன்னு மழை வந்து இப்போ கொஞ்ச நேரம் நின்றுச்சு மழை.
சீப்பெல்லாம் கீழே கிடக்கு. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் ஒரே சேட்டை. இந்த மழையில் வந்து ரிஷப்க்கு வந்து வெளில கூப்பிட்டு போகணுமா வாக்கிங் சொல்லிட்டு ஒரே சேட்டை பண்ணுறான். இந்த மழையில் வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகணுமா. ஈவினிங் ஒரு 4 o'clock 5 o'clock ஆன உடனே வாக்கிங் கூப்பிட்டு போகணும். அவனே வந்து ஷர்ட்டு பேண்ட்லாம் எடுத்து கொடுப்பான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போடுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். கொடை கூட இருக்கா இல்லைன்னு தெரில, அடம் பிடிக்கிறான். மழை வந்துட்டுருக்கு. அந்த கொடை இருக்குது, பட்டு என்னன்னு தெரில, நல்லா இருக்கா இல்லை ஒழுகுமா ஒன்றும் தெரில. செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பாருங்கள் மழை வந்துட்டுருக்கு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய புகுந்த வீடு. அந்த நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அந்த வீடு வந்து பிறந்த வீடு. அதனால் ரெண்டு வீடு வந்து நீங்கள் வீடுல பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி. மழை லேசாக தூறுது. மழை நின்னா கூட பரவாயில்ல, நிற்கல ஃப்ரெண்ட்ஸ், வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் கீழே பொண்ணு கேட்கறதா இங்கே தண்ணி வரதா மேலா. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி.
நைட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து மழை வரல, ஆனால் மேகமூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். பாதுஷா வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு த்ரீ டிஃப்ரெண்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தார். நைட் ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அடிக்கடி. அதுக்கப்புறம் இது பிஸ்கெட் மாதிரி வாங்கிட்டு வந்தார். இது வந்து ரிஷப்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சாப்பிட்டான். அதுக்கப்புறம் கேக் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தார். நைட் எப்பவுமே சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த கத்தி ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வெஜிடபிள் சுத்தமாக வெட்டவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் புது கத்தி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரிஷப் டேடி வந்து கடைக்கு போயிருந்தார். புது கத்தி வந்து பாருங்கள் இந்த ஷேப்பில். ஸோ வெட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட்டு போக போக வந்து பழகிடும். குழந்தைங்க கிட்டேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கத்திலாம் ரொம்ப தூரமாக தான் வைக்கணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கத்தியோட ரேட் என்னன்னு கேட்டேன். 85 ருபீஸ் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனிமேட்டுக்கு இந்த கத்தியில் தான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணணும். நேற்று வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை கொஞ்சம் பரவாயில்ல கற்றுக்கிட்டேன். நைட்டு டின்னர் வந்து பாகக்காய் பொரியல் சப்பாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஈவினிங் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் ஃபீவர் வந்திருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாடி வந்து ஃபுல்லாக ஹீட்டாக இருக்குது. ஒரு 2 நாளாக கண்டினியூவாக மழை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் துணி எல்லாமே காயவே மாட்டேங்குது. இன்றைக்கி தான் காஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எடுத்து மடித்து வைக்கணும். அவங்க டேடிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருமல் சளி இருந்துச்சு. இப்போ ரிஷப்க்கு வந்து கொஞ்சம் பாடி வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தலைக்கு குளிக்க வச்சோம் சுடு தண்ணி வச்சு, என்னன்னு தெரில, பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது. எல்லாம் தூக்கி போட்டான் கீழே. மேலே ஏதாவது வச்சானா கீழே தூக்கி போட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஐயையோயோயோயோ, சேட்டைக்கார பையன் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். திரும்ப மேலே எடுத்து வைக்கிறான்.
இந்த பால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் தொடவே மாட்டான். அவங்க அக்கா மட்டும் தான் விளாண்டுட்டு இருந்தான். இது எப்போ வாங்கின பால்னால் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பாப்பா நேபாளுக்கு ஸ்கூல் படிக்கும்போது கூப்பிட்டு போனோம்ல நேபாளுக்கு, அப்போ வாங்கின பால் ஃப்ரெண்ட்ஸ். அப்போலேருந்து இப்படி தான் இருக்குது. ரிஷப் விளையாட தெரியாது. வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வைரல் ஃபீவர். ஃபஸ்ட்டு வந்து ரிஷப் டேடிக்கு வந்து சளி, இருமல், அதுக்கப்புறம் லைட்டாக காய்ச்சல் அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிஷப்க்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு. அவனுக்கும் லைட்டாக காய்ச்சல் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ எல்லோரும் டாக்டர்கிட்ட செக்கப் பண்ண போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் அதே மாதிரி தான். வீட்டில் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா, அதனால் 3 பேர்த்துக்கும் ஒரே உடம்பு சரியில்லாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் வந்து பாப்பா பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. பட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ் வந்து சரியாக எடுக்கலையாம். நேபாள்லேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு செம்ம மழை வந்துச்சான். அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து கேக்லாம் வெட்டி சாக்லேட்லாம் கொடுத்து அந்த மாதிரி சிம்பிளாக வந்து பாப்பா செலிப்ரேட் பண்ணாலாம். வீடியோஸ் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து சுத்தமாக எடுக்க முடியலையாம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா பையன் வந்து சொல்லிட்டு இருந்தான். சரி விடுடா போதும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.